எப்போ நீ வேலைன்னு கைகட்டி வேலைக்கு போறியோ, அது எந்த உயர்வான பதவியாக இருந்தாலும் உன் வாழ்நாளில் பாதியை தொலைத்து விடுகிற. யாருக்காகவோ உழைச்சி கொடுக்குற. உன்னுடைய உழைப்பு 10% தான் உனக்கு வந்து சேர்றது, 90% அந்த கம்பெனி. நல்லா புரிஞ்சுக்க. அதனால் உன் வாழ்க்கையை அடக்கு வைக்காது, உன் வாழ்க்கையை நீ வாழணும். அப்போ என்ன செய்யணும்? சம்பளத்துக்கு வேலை செய்கிற இடத்துல இருந்து நகரும் போத சம்பளத்துக்கு வேலை செய்யாத, அதை ஓங்கி சொல்கிற இடத்துல நான் இருக்கேன். தனிச்சு வா. எல்லாருக்கும் இருக்க அறிவு தான் உனக்கு இருக்கு, எல்லாருக்கும் உள்ள கை உனக்கு இருக்கு, வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. பழகிறதுக்காக படிக்கிற காலத்திலேயே ஒரு தொழிலுக்காக ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ட்ரைனிங் அந்த மாதிரி போய் கற்றுக்கோ. ஒரு ட்ராவல்ஸையாக இருக்கட்டும், ஒரு பிரிண்டிங் இடத்துலையா இருக்கட்டும், இப்படி இப்படி கற்றுக்கிட்டு மார்க்கெட்டிங்கை பிடிச்சிக்கோ. கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் வந்து முட்டா பையன், அவன் பாவம். என்ன சொல்ல போனால் அப்பாவி. அது எப்படி சொல்கிறேன்னா, இப்படி பாருங்க, நீங்கள் ரோடு போடுறவங்க கஷ்டப்பட்டு உழைச்சா முன்னுக்கு வரலாம்.
சொல். ம், ம்.
எங்கடா கஷ்டப்பட்டு உழைக்கிறான் முன்னுக்கு? உழைப்பு தேவை, அதை மறுக்கல. பட் கஷ்டப்பட்டு உழைக்கும் உழைப்பு அல்ல, நீ இஷ்டப்பட்டு உழைக்கணும். இஷ்டப்பட்டு உழைக்கிறவன் டைம் பீஸ் பார்க்க மாட்டான், வாட்சை பார்க்க மாட்டான், வாட்ச் கட்டவும் மாட்டான், நேரத்தை பார்க்கவே மாட்டான். அவனுக்கு வேலையின் அளவு தான் அவன் நேரம். அவன் இஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கணும், அவன் மேலே வந்துடுவான். இஷ்டம் இல்லாமல் வெறும் மாத சம்பளத்தை மட்டும் கணக்கு பண்ணிக்கிட்டு, இன்னும் சலுகைகளை கணக்கு பண்ணிக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் இன்க்ரிமெண்ட் இன்க்ரிமெண்ட், நோ, உன்னால் முடியாது. முதலாவது கடன் வாங்கித்தான் வாழ்க்கையை ஸ்தாபிக்கணுன்ற நினப்பு இருந்தால் தற்கொலைக்கு சமம். அது நீ உருப்படவே மாட்டான். கடன் வாங்கித்தான் வாழ்க்கையை நடத்தணும்னு எவன் நினச்சாலும் அவன் உருப்படவே மாட்டான். கடன் வந்து ஆழகால விஷயம், கடன் படவே கூடாது. அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது. இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது உண்ட 10 விரல்கள் தான், அதுதான் மூலதனம். அது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வரும்? நீ நேரடியாக போய் போய் ஒருத்தர் நான் பிஸ்னஸ் வைக்க போகிறேன், 10,000 ரூபா தாங்க, 20,000 தாங்க, மச்சான்ட்ட போயிட்டு கேட்குறது, மாமன்ட்ட போயிட்டு கேட்குறது, அப்படி நீ இன்வெஸ்ட்மெண்ட்டை கேட்க ஆரம்பிச்சிட்டாலே நீ ஃபெயிலியர். உனக்கு மூளை இல்லை, உன்கிட்ட உழைப்பு இல்லை. உன்கிட்ட உழைப்பு இருந்தால் ஒன்றை தெரிந்து கொள், நீ உழைக்க தயாராக இருந்தால் இந்த உலகமே உனக்கு உதவ தயாராக இருக்குது. அப்படி உழைச்சி முன்னேறின அத்தனை பேர்கிட்டையும் கேட்டு பாருங்க, பணம் தானாக பின்னால் ஓடி வரும். நீ உழைப்பு மட்டும்தான் நீ காட்டணும் தம்பி. அதை விட்டுட்டு நான் எனக்கு அது தெரியும் இது தெரியும், நீ பணம் கொடு பணம் கொடுன்னா உனக்கு நீ உழைச்சிக்கிட்டே இருக்கணும், இந்த உலகம் உனக்கு உதவிக்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு வேறு நம்பிக்கைகளை வைக்காது. வாழ்க்கையில் உயர்றதுக்கு எந்த பக்தியும் உனக்கு உதவ போகிறதில்ல. திருப்பதியில் போயிட்டு மொட்டை போட்டால் தான், நேற்று கடன் வச்சா தான் நான் பணக்காரன் ஆகுவேன்னா, நானும் போயிட்டேன் மொட்டை அடி, எல்லாமே மொட்டை அடிக்க போங்க. அங்கே சாமி உன்னைய மொட்டை அடித்து அனுப்பும், இவ்வளோ தான் நடக்குமே தவிர உனக்கு ஒன்றும் ஆகாது. என்னிடம் வேலை செய்பவர்கள் அத்தனை பேரும் முதல் முதல் கேள்வி கேட்கிற நேரமே, நீ தொடர்ந்து என்கிட்ட வேலை செய்ய வந்திருக்கியா முதலாளியாக வந்திருக்கியான்னு கேட்பேன். இல்லையா, உங்கள்கிட்ட வேலை செய்யத்தான் வந்திருக்கேன். அப்போ வெளியே போடான்ட்டுருவேன். உனக்கு 2 வருஷம் டைம் தரேன், இங்கே இரு, கற்றுக்கோ வேலையை. இந்த கற்றுக்கிட்டா சர்வதேச ஜாப் இது. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட உட்காந்து வேலை செய்யாத போ.
சொந்தமாக ஆரம்பிங்க.
சொந்தமாக ஆரம்பி. என் நிறுவனத்தின் பெயரை கூட நான் உனக்கு உதவுகிறேன். முதலா ட்ராவல்ஸ் பேர்லேயே ஆரம்பிச்சுக்கோ. நீயே அங்கே சிஇஓவாரு, நீயே ஓனர். லாபம் நஷ்டம், நஷ்டத்துக்கு இடமே இல்லை. நீ எவ்வளோ உழைக்கிறியோ லாபம் உனக்கே, நான் அதில் பங்கெடுக்க வரலன்னு சொல்லி இதுவரைக்கும் ஒரு 10க்கும் மேற்பட்ட என்னை போன்ற முதலாளிகளை பிஸின்ற வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. அது மற்றவங்களை நிராகரிக்கிற மாதிரி. அவங்க உங்களை நெருங்க மாட்டாங்க. அப்புறம் நல்லா யோசிப்பாங்க, எங்கே எப்போ நீங்கள் பிஸின்னு யூஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு தேவையில்லாத மனிதர்கள்னா உடனே பிஸின்னுவீங்க, நான் பிறகு பேசுகிறேன்னா. உங்களுக்கு தேவையான மனிதர்களாக இருந்தால், அது காதலாக இருந்தால் கூட மணிக்கணக்கில் பேசுவீங்க. அது எப்படி? அப்புறம் டென்ஷன். டென்ஷன்னா நீ வேலையை செய்ய முடியாது. போர்க்களத்தில் இருக்க இராணுவ வீரனோடவா நீ டென்ஷன்? அவன் அந்த பீரங்கியில் கொண்டுட்டு போட்டுட்டு வைக்கிறானே, சூடு அங்கேருந்து வர்றது, இங்கேருந்து சுட்டுக்கிட்டு போகிறானே, என்ன அழகு அந்த வீரம். பார்த்திருக்கியா டிவி? அதெல்லாம் டென்ஷன் இருந்தால் முடியுமா? அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸு ஏன் வருதுன்னா உன்னையால தான் உனக்கு வருது. தீதும் நன்றும் பிறர் தர வாழவே வராது. அவனுக்கு அது வேலை இல்லை. உன்னைய மன அழுத்தமாக்குறோம், மன அழுத்தம் உள்ளவனை ஆக்குறது இந்த சமூகத்தில் வேலை இல்லை. அவனுக்கு 1000 வேலை இருக்குது. நீயா உனக்கு பேராசைகளை ஏற்றுக்கிட்டு நீ நடந்தால் உனக்கு ஸ்ட்ரெஸ் வரும். உனக்கு என்ன முடியுமோ நீ அதை செய், ஸ்ட்ரெஸ் வராது. உன்னை அடையாளம் கண்டுகொள், அதுதான் அங்கே முக்கியம். ஆனால் அந்த தங்கத்தை தின்ற முடியுமா சொல்லுங்கள்? இல்லை தங்க கட்டில் வச்சுட்டா நிம்மதியாக தூங்கிட முடியும். பணம் வேணும். ஒரு காருக்கு பெட்ரோல் மாதிரி. மொத்த கார்லேயே பெட்ரோல் டம்மா அடுக்கி வச்சுக்கிட்டு பயணம் செய்ய முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது.